மீனாட்சி ஜோதிட நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாளை தனதிரியோதசி. அதாவது தனதிரியோதசி என்பது தீபாவளிக்கு முந்தைய நாளில் வரக்கூடிய திரியோதசி திதியில வழிபாடு பண்ணக்கூடியது. இந்த வழிபாடு யாருக்காக எதுக்காக பண்ண போறோம்னா, அதாவது குபேரருக்காக வழிபாடு பண்றோம். குபேரருக்காக வழிபாடு பண்ணும்போது வீட்டில் செல்வங்கள் நிறைந்திருக்கும், பணத்தடைகள் அகலும். வட மாநிலங்கள்ல இது ரொம்பவே பாரம்பரியமா பண்ணிட்டு வராங்க. அதாவது நம்ம ஊர்ல அக்ஷய திருதி அப்போ எப்படி ஸ்பெஷலா எல்லாரும் வெள்ளி தங்கம்லாம் வாங்குறாங்களோ அந்த மாதிரி வட மாநிலங்கள்ல தீபாவளிக்கு முந்தைய நாள்ல வர திரியோதசி திதி அப்போ வெள்ளி தங்கம் போன்ற உலோகப் பொருட்கள் வாங்குவாங்க. இப்படி உலோகப் பொருட்கள் வாங்குறதுனால வீட்டுல பண தடைகள் அகலும், செல்வங்கள் அதிகமாக சேருன்றது தாங்க ஐதீகம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த நாளில் சனி காரகத்துவமான பொருட்களை தவிர்க்கிறது நல்லது. அதாவது சனி காரகத்துவம் என்பது பழைய பொருட்கள், ஏற்கனவே யூஸ்டு ப்ராடக்ட்ஸாக இந்த நாளில் வாங்கி வைக்கக்கூடாது. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இரும்பு சம்மந்தப்பட்ட உலோகப் பொருட்களை வாங்கி வைக்கக்கூடாது, கருப்பு ஆடைகளை வாங்கக்கூடாது. இதெல்லாம் சனி காரகத்துவமான பொருட்கள். இந்த பொருட்கள் வாங்கும்போது பார்த்தீங்கன்னா வீட்டில் தத்திரம் சேரும். இந்த நாள் இந்த தனதிரியோதசி திதி வந்து சனிக்கிழமை பிற்பகல் 2:44க்கு தொடங்குதுங்க. அதனால நம்ம நாளைக்கு ஈவினிங், சனிக்கிழமை ஈவினிங் வந்து நம்ம தனதிரியோதசி திதியை வழிபாடு பண்ணலாம். எப்படின்னா ஒன்றும் இல்லைங்க, வீட்டில் ஒரு நெய் தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. உங்களால் வெள்ளி தங்கம் வாங்க முடியலனாலும் பரவாயில்ல, இனிப்பு, மஞ்சள், கல்லுப்பு இது மூணுத்தையும் எடுத்து வச்சுட்டு ஓம் ரீம் ஸ்ரீம் குபேராய நம 21 முறை மந்திரம் சொல்லி உங்களுக்கு என்ன வேண்டுதல் இருக்கோ அதை வச்சு வழிபாடு பண்ணி முடிச்சிருங்க. அவ்வளோதாங்க. இந்த தனதிரியோதசி திதியை நீங்கள் தொடர்ந்து வழிபாடு பண்ணிட்டு வரும்போது உங்கள் வீட்டில் கண்டிப்பாக செல்வம் சேரும். எவ்வளோ பெரிய கடன் இருந்தாலும் கடன் அடைஞ்சிடும், பணத்தடைகள் அகலும். உங்களுக்கு வர வேண்டிய பணம் எல்லாம் தடைப்பட்டு உங்களுக்கு வராமல் இருக்குன்னா கண்டிப்பாக அந்த பணத்தடை அகலும், செல்வங்கள் சேருங்க. கண்டிப்பாக எல்லோர் வீட்லேயும் நாளை மாலை நெய் தீபம் ஏற்றி வச்சு ஓம் ரீம் ஸ்ரீம் குபேராய நமன் 21 முறை மந்திரம் சொல்லி வழிபாடு பண்ணுங்க. வீட்டில் செல்வம் சேரும்.